ஸோ ஆடிட்டு இருக்கும்போது ஃபக் சிம்பல் காட்டுறது, இல்லைன்னா வேறு மாதிரி ஆக்ஷன் பண்ணுறது, கையில் ஒரு மாதிரி பண்ணுறது. ஒரு அக்கா ஆடிட்டு இருந்தாங்க, அப்புறம் பேண்ட்டு ஜிப் அவுத்துட்டு ஒரு மாதிரி அசிங்கமாக காட்டுறது, இந்த மாதிரி பண்ணுறது. அப்புறம் ஸ்டேஜுக்கு போகும்போது இந்த மாதிரி உரசுறது, இந்த மாதிரி தொட்டு தொட்டு பேசுறது, இப்படியெல்லாம் பண்ணுவாங்க மேம். அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பட் சுச்சுவேஷனால் விட்டுட்டு போக முடியாமல் இருக்கும் மேம். ஃபோட்டோ கேட்க வருவாங்க, அக்கா அக்கா ஃபோட்டோன்னு. ஸோ ஃபோட்டோ கொடுக்கும்போது அவ்வளோ கூட்டத்தில் எங்கன்னா அங்கே தொட்டுடுவாங்க. ஸோ ஊர் விட்டு ஊர் வந்திருக்கோம், போய் எல்லா ஊர்லேயும் சண்டை போட முடியாதுல்ல மேம். ஸோ நான் வந்து ரொம்ப போல்டான பொண்ணு மேம். யாராச்சும் ஏதாச்சும் சொல்லிட்டாங்கன்னா நான் டக்குன்னு திட்டிடுவேன் அவங்கள. ஸோ அதை வச்சுட்டு இந்த மாதிரி இப்போ ஒருத்தங்க ஃபக் சிம்பல் காட்டினாங்கன்னு சொல்லி ஒரு ஸ்டேஜில் நான் கோவப்பட்டேன் மேம். கோவப்பட்டு செருப்பெல்லாம் எடுத்து காட்டுற மாதிரி பண்ணேன். ஸோ அதுக்கு எல்லோரும் வந்துட்டு இவ்வளோ ரோஷம் இருக்கிறவ எதுக்கு அவுத்து போட்டு ஆடுறா, ஆட்டக்காரி தானே, இப்படி அவுத்து போட்டு ஆடினா அப்படி தான் காட்டுவாங்க.